உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மே மாதம் நம்ம பேசியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் gold rate வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த இன்டர்வியூவில்.
தங்கம் விலையெல்லாம் வந்து கம்மியாக வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, நிச்சயமா கம்மியாகும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லா நேயர்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா, இந்த ஆண்டு தங்கம் விலை வந்து ரொம்ப குறைவா ஆகும்.
ஸோ இது எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிடிக்ட் பண்ணீங்க?
சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில ஜோதிட ரீதியாக வந்து பார்த்துட்டு தான் கணிச்சு தான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ அந்த டைம்ல யாருமே நம்பலை. இப்போ வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எந்த நாளில் வாங்கலாம், இன்னுமே கூட கம்மி ஆகும் தங்கம் விலை. அப்போ வந்து ஆமாம் ஆமாம் ஐம்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஏழு இருந்தது நியர்லி ஒரு சவரன்.
இன்னுமே குறையும். ஓகே.
இப்போ வந்து ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நியர்லி கம்மியாயிருக்கு.
ஆமாம்.
அஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து ஏறுமுகமாக தான் இருக்கும்.
ம்.
அகெயின் திருப்பியுமே வந்து நம்ம வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு இனிமே ஏறுமுகமாக தான் இருக்கும்.
ஓ.
யாரெல்லாம் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கி வச்சுக்கோங்க.
ம். இந்த டைம்ல நாங்க நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும்?
பொதுவாகவே தங்கம் வாங்குற அக்ஷய திதியோட வந்து ரொம்ப அருமையான நாள் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம். தைப்பூசத்தன்னைக்கு தங்கம் வாங்கினா அந்த தங்கம் வந்து நம்மளை விட்டு போகவே போகாதுன்னுவாங்க. நீங்க வந்து எந்த உலோகம் எடுத்துட்டீங்கனாலும், வைரம் வைடூரியம் என்ன எடுத்துட்டீங்கனாலும் தங்கத்துக்கு நிகர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம்.
அப்போ வந்து ஒரு ஜாதக கட்டத்துல குரு வந்து நல்ல நிலைமையில இருந்தால் நிச்சயமா அவங்க வந்து தங்கம் மேலும் மேலும் சே சேர்த்துக்கிட்டே போவாங்க.
பொதுவா வந்து இந்த முருகரை நம்ம வழிபடும் போது இந்தந்த ராசிகளுக்கு தான் வந்து முருகருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படி, அவங்க மட்டும்தான் அதை வேண்டணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
இந்த நட்சத்திரக்காரங்க தான் போகணும், இவங்க போகக்கூடாது, இந்த புதன் வந்து மிதுனம் கன்னி அவ்வளோ இதெல்லாம் இருக்கு, இவங்கெல்லாம் போகக்கூடாதுனால எதுவுமே கிடையாது.
ஓகே. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர் J.M மைதிலி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம்மா, நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
ஸோ நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து இப்போ நமக்காக இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு மே மாதம் நம்ம பேசியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் gold rate வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த இன்டர்வியூவில். ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா gold rate அதிகமாக தானே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, குறையிறதுக்கு எந்த சாத்தியக்கூறுகளுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் அதை ஃபஸ்ட்டு கேட்கும் போது எனக்குமே இருந்தது. ஆனால் நம்ப முடியாதபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோல்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியிட்டே வருது. ஸோ இது எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிடிக்ட் பண்ணீங்க? ஸோ ஏதாவது கிரகங்கள் அடிப்படையில் சொல்லியிருந்தீங்களா, இல்லை நியூமராலஜி அடிப்படையில் இதை ஏதாவது பாத்தீங்களா?
அன்பே சிவம் மனமே குரு. அதாவது நிச்சயமா அன்னைக்கு வந்து நான் இன்டர்வியூ வந்தது நம்மளது வீடியோ வரும்போது என்னோட ஜோசியக்காரங்களே நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன இப்படி இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, தங்கம் விலையெல்லாம் வந்து கம்மியாக வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இல்லைங்க நிச்சயமா கம்மியாகும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இன்னுமே கூட கம்மியாகும் தங்கம் விலை. அப்ப வந்து ஆமா ஆமா அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஏழு இருந்தது நியர்லி ஒரு சவரன்.
இன்னுமே குறையும். ஓகே. ஓகே.
இப்போ வந்து ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நியர்லி கம்மியாயிருக்கு.
ஆமா.
துல்லியமா வந்து எடுத்து சொல்ல முடியல.
ம்.
ஸோ ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் கிட்ட கம்மியாயிருக்கு தங்கம் விலை.
ம். ஓகே.
ஸோ இதுக்கு வந்து நிச்சயமா கிரகங்களோட அமைப்பு தான்.
ஓகே. கிட்டத்தட்ட நம்ம பார்க்கும்போது இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் சவரனுக்கு வந்து கம்மி ஆயிருக்கு.
நம்ம வந்து
இது ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இந்த ஆண்டு மட்டும்தான். இதுக்கப்புறம் வந்து நியர்லி வந்து ஒரு அஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து ஏறுமுகமாக தான் இருக்கும்.
ம்.
அகெயின் திருப்பியுமே வந்து தங்கமோட விலையெல்லாம் வந்து நம்ம வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு இனிமே ஏறுமுகமாக தான் இருக்கும்.
ஓகே.
இந்த ஆண்டு மட்டும்தான் யாரெல்லாம் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ இனிமே தங்கத்தோட அடுத்த டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எல்லாமே ஏறுமுகமாக தான் இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த தங்கத்தினுடைய விலை வந்து ரொம்பவே சரிய கார் என்ன காரணமாக இருக்கு இந்த விலை குறைப்புக்கு?
அதுதான் கிரகங்களோட இணைவு நான் சொன்னேன் இல்லையா, கிரகங்களோட இணைவு.
ம்.
சுக்கிரன் வீட்டுல வந்து குரு வந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம சில ஜோதிட ரீதியா வந்து பார்த்துட்டு தான் கணிச்சு தான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ அந்த டைம்ல யாருமே நம்பல.
ம்.
இப்ப வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எந்த நாள்ல வாங்கலாம் தங்கம் எப்படி அப்படிங்கிறது வந்து கேட்குறாங்க.
ம். ம்.
ஸோ இன்னுமே வந்து இன்னும் வாய்ப்பு இருக்கு, இன்னும் விலை வந்து கம்மியாகும். அடுத்த ஆண்டு மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸா இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் தங்கத்தோட விலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏறுதலா இருக்கும்,
ஓகே. ஸோ அடுத்த வருஷம் மே மாதம் வரைக்கும் இதனுடைய விலைக்கு வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
விலை கம்மியாகும்.
இப்ப எல்லாருமே நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு முக்கியமான நாட்கள், ஒரு வருஷத்துல ரெண்டு முக்கியமான நாட்கள் வந்து நம்ம பார்க்குறோம். அட்சய திருதியை வந்து நகை வாங்குறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஏன்னா நகை அந்த நேரத்துல நமக்கு வாங்கணும் அப்படின்னா அது செல்வமா பன்மடங்கு நமக்கு பெருகும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இன்ன வரைக்கும் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அதே மாதிரி இந்த aadi perukku, ஸோ இப்போ ரீசெண்டாக முடிஞ்சது, அந்த நாட்கள்லையுமே வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து பன்மடங்கா பெருகும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ரெண்டு நாட்களை தவிர இப்போ தங்கம் விலை குறைஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் இந்த டைம்ல நாங்கள் நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த நேரம் வந்து வாங்குறது பயனுள்ளதாக இருக்கும்?
நிச்சயமா எந்த நாள்லாம் வந்து வெள்ளிக்கிழமை, சரிங்களா?
ம்.
பொதுவா வந்து வெள்ளிக்கிழமை வந்து சுப நாள் வந்துன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, சுக்கிரனுக்கு உகந்த நாள்.
ம். ம்.
அன்னைக்கு குளிகை நேரத்துல சரிங்களா?
ஓகே.
குளிகை நேரத்துல நீங்க வந்து தங்கம் வாங்கலாம். பொதுவாகவே தங்கம் வாங்குற அக்ஷய திதியோட வந்து ரொம்ப அருமையான நாள் வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம்.
ஓகே.
தைப்பூசத்தன்னைக்கு தங்கம் வாங்கினா அந்த தங்கம் வந்து நம்மளை விட்டு போகவே போகாதுன்னுவாங்க.
ஓ! தைப்பூசம் அன்னைக்கும் நகை வாங்கலாமா?
ஆமா, அக்ஷய திதியை விட ஒரு ரொம்ப அருமையான அக்ஷய திதியை வந்து இப்போ வந்து அது ஃபேமஸா ரொம்ப இதுவாயிடுச்சு.
ம்.
தைப்பூசம் அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கி ஒரு பொட்டு தங்கமாச்சும் வாங்கி வீட்டுல வச்சோம்னா அது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு என்னன்னா அந்த தங்கம் நம்ம வீட்டை விட்டு போகவே போகாது.
Okay sir. Thaipusam எங்களுக்கு முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த நாள்ல வந்து தங்கம் வாங்குறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
நிறைய ரோ ஜோதிட இது இது இருக்கு அதுல.
ம்.
பட் ஆனா தைப்பூசம் அன்னைக்கு நீங்க ஒரு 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 கிராமாச்சும் வாங்கி வைங்க.
ம்.
இல்ல ஒரு பெரிய நகை பெண் பெண்ணுக்கு வந்து நகை வாங்க, திருமணத்துக்கு வந்து நகை வாங்கணும், அந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க அந்த நாள்ல வாங்கி சேர்க்கும் போது சீக்கிரமாவும் சேரும்.
ஓகே.
இப்பதான் தெரியுது இல்லைங்களா, கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா சீக்கிரமா நகையெல்லாம் இது பண்ணிடுறாங்க.
ஆமா.
அந்த மாதிரிலாம் நடக்காம மேலும் மேலும் அவங்க வந்து வாங்குவாங்க.
இப்ப நான் வாங்கக்கூடிய நகை இந்த ராசிக்கு மட்டும் தான் தங்க நகை பெருகும் அப்படின்னு இருக்கா? இல்ல யாரு வேணாலும் வாங்கலாமா? இல்ல இன் பர்டிகுலரா சில உலோகங்கள் வந்து இந்தந்த ராசிகளுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது இருக்கா மேம்?
நீங்க வந்து எந்த உலோகம் எடுத்துட்டீங்கனாலும் வைரம் வைடூரியம் என்ன எடுத்துட்டீங்கனாலும் தங்கத்துக்கு நிகர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சரிங்களா? அப்ப வந்து ஒரு ஜாதக கட்டத்துல குரு வந்து நல்ல நிலைமையில இருந்தால் நிச்சயமா அவங்க வந்து தங்கம் மேலும் மேலும் சே சேர்த்துக்கிட்டே போவாங்க.
ஓகே.
ஒரு சும்மா சாதாரண வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய தங்க நகை போட்டிருப்பாங்க.
ம்.
ஒரு பெரிய போஸ்டிங்ல நல்ல இன்கம்ல வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களால ஒரு ஒரு கிராம் நகை வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கும். வரவுக்கு ஏத்த செலவு, அதுக்கு மேல மேல இல்ல தங்கம் வாங்கி வச்சாலும் உடனே வந்து அது வந்து சேல் பண்றது அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் எதனாலனா குரு வந்து குரு நின்ன சாரம் வந்து பார்க்கணும்.
ஓகே.
ஸோ அது நிச்சயமா ஜாதக கட்டத்தை பார்த்து நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு gold வாங்கும் போது வீட்டுக்கு எடுத்துட்டு வரும்போது கஸ்தூரி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதுல போட்டு ம மஞ்சள் குங்குமம் வச்சு கட்டி சாமி ரூம்ல வந்து வச்சிடுங்க.
ம். ஓகே.
மூணு நாள் தொடர்ந்து இந்த தாராபலம் நல்லா இருக்கிற நாள் அன்னைக்கு எடுத்து நீங்க வந்து போட்டுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா தங்கம் நம்மளை விட்டு போகாது.
ம். அதுல ஒரு சிலர் வந்து தங்கம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்க தங்க நகை வாங்குனீங்கன்னா அது பன்மடங்கா பெருகும். அது வந்து ஏலத்துக்கோ இல்ல அடமானத்துக்கோ போகாது அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மைதானா மேம்?
நிச்சயமா நிச்சயமா அது எல்லாருக்கும் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி இருக்குல்ல, அது என் எதனால் அப்படி இருக்குன்றதை நம்ம முத புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் பேசிக் விஷயமே ஜாதகத்துல குருவோட அமைப்பு எப்படி இருக்கு நீங்களே உங்களையே கேட்டுக்கலாம்.
ம்.
ஏன் நம்ம வந்து தங்கம் வாங்கினா நம்மளுக்கு வந்து நிலைச்சு நிக்க மாட்டேங்குது, எதனால திருப்பி திருப்பி அது வந்து அடகு கடைக்கோ இல்லை விற்கிறதுக்கோ இல்லை வேற ஏதோ கமிட்மெண்ட்டுக்கோ பிஸ்னஸ்க்கோ எனி இது இருக்கலாம், ஏன் எதனால போதும் நீங்களே உங்களால கேட்டுக்கோங்க.
ஓகே.
கண்டிப்பா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும்ல.
ம்.
அதுக்கான ஆன்சர் எங்க இருக்குன்னா உங்க ஜாதக கட்டத்துல தான் இருக்கு.
ஓகே.
குரு வந்து மோசமான நிலைமையில எதனா இருந்தால் அப் அதனாலதான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும்.
ம்.
அதை ஜாதகட்டம் பார்த்து நீங்க சரி பண்ணிட்டு இருக்கும் போது நிச்சயமா அதுக்கான சொல்யூஷன் வரப்போகுது இல்லைங்களா?
ஓகே.
அதை ஃபர்ஸ்ட் பேசிக்கா அதை முதல் சரி பண்ணணும்.
Okay ma'am.
அதை சரி பண்ணாம நீங்க வந்து சொல்லுவோம் இல்லையா, பேஸ்மெண்ட் வந்து கரெக்டா போடணும்.
ம்.
சும்மா நம்ம வேற மத்த இதெல்லாம் வந்து பண்றதெல்லாம் வேஸ்ட். மொதல் இந்த பேஸை வந்து சரி பண்ணிட்டு அப்புறம் நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம்.
பொதுவா வந்து இந்த முருகரை நம்ம வழிபடும் போதே இந்தந்த ராசிகளுக்கு தான் வந்து முருகருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படி, அவங்க மட்டும்தான் அதை வேண்டணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மையாவே அந்தந்த ராசிகளுக்கு மட்டும்தான் முருகரை வணங்கணும் அப்படிங்கிற விதிமுறைகள் ஏதாவது இருக்கா மேம்?
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
என்ன சொல்றது, என்னப்பன் முருகன். ஸோ அவரை வேண்டுறதுக்கு நாலு நட்சத்திரம், எந்த ஒரு கிழமை, இரவு பகல் எதுவுமே வந்து தேவையில்லை. இப்போ எல்லாருமே முருகரை பத்தி பேசுறாங்க.
ம்.
ஸோ என்னன்னா வந்து இந்த இது வந்து இந்த ஒரு இதுவே ஸ்டேட்மெண்ட்டே தப்பு.
ஓகே.
இந்த நட்சத்திரக்காரங்க தான் போகணும், இவங்க போகக்கூடாது, இந்த புதன் வந்து மிதுனம் கன்னி அவ்வளோ இதெல்லாம் இருக்கு, இவங்கெல்லாம் போகக்கூடாதுனால எதுவுமே கிடையாது.
ஓகே. ம்.
எனி எந்த கோயில் வேணாலும் எந்த ராசிக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்களும் போகலாம். அதுல வந்து பிரிச்சு நம்ம இது பண்ணவே கூடாது.
ஓகே.
சிலருக்கு வந்து ஆகுறது உண்டு. சிலருக்கு வந்து முருகர் ஸ்தலத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு நெகட்டிவாவோ இல்லை ஏதோ ஒன்று நடக்குதுன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
உங்களோட உங்களோட கர்மா வந்து தீர்க்கப்படுதுன்னு அர்த்தம். என்னதான் வந்து இந்த கிரகங்கள் வந்து அவங்கவுங்களோட ஜாதக கட்டம் இதெல்லாம் இருக்குதுனாலும் இப்படிதான் இதுதான் உங்களோட டெஸ்டினிட்டி அப்படின்னு இருந்தாலும் சரணாகதி அடையும் போது நிச்சயமா வந்து மிகப்பெரிய மிராக்கல்ஸ்லாம் நடக்கும்.
ம். ஓகே.
ஸோ அது எப்போ நடக்கும்னா நம்ம சரணாகதி ஆகும் போது தான் நடக்கும் இல்லைங்களா?
ம்.
ஸோ இந்த ராசி இந்த காரங்க இவங்க தான் பண்ணணும் பார்க்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இனி எப்போ வேணா போகலாம். இந்த மாதிரி நெகட்டிவா நடக்கும் போது அவங்க தான் வந்து திருப்பி திருப்பி அந்த கோயிலுக்கு, எந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு நெகட்டிவா நடக்குதோ அந்த கோயிலுக்கு நீங்க உங்களோட கர்ம வினையை பொறுத்து ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போகும்போது அது தீர்க்கப்பட்டு நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்லது நடக்க தொடங்கிடும்.
Okay ma'am.
சிலர் ஒரு வாட்டி போனோன்னா பயந்து அதோட போகாம இருக்காங்க. இது நீ வீடியோ பாக்குறவங்க கூட நிறைய பேர் அவங்களோட லைஃப்லேயே மேட்ச் பண்ணி பார்க்கலாம்.
ம். ம்.
நிறைய பேர் போயிட்டு டக்குன்னு ஒன்று நெகட்டிவா நடக்குதுன்னா வந்து அங்க போக மாட்டாங்க.
ஆம்.
அங்கதான் உங்களுக்கு ஒர்க் ஆகுது, அங்கதான் வந்து உங்க கர்மா தீர்க்கப்படுது அப்படின்னு அர்த்தம்.
ஓகே. நெருப்பு ராசிகளுக்கு வந்து முருகரோட ரொம்ப கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்லாம் சிலர் சொல்றாங்க. அது உண்மைதானா மேம்?
நிச்சயமா நிச்சயமா.
ம்.
சிவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு ராசிகள் தான்.
ம்.
சிம்மம் சரிங்களா, தனுசு, ஆஹ் மேஷம், இது எல்லாமே வந்து நெருப்பு ராசின்னு சொல்றோம்.
ம். ம்.
ஸோ நெருப்பு ராசி வந்து பாத்தீங்கன்னா ஆக்குவ ஆக்குறதும் வந்து அதுதான், அழி அழிப்பதும் வந்து அதுதான்.
ம்.
ஸோ எதனால வந்து இந்த செவ்வாயோட ஆதிக்கம் வந்து ரத்தகாரகன் இல்லையா, அந்த நெருப்பு சூடு இருந்தா தானே அந்த ரத்தம், பிளட் டெஸ்ட் தாங்க ஃபுல்லா.
ஆ. ம்.
செவ்வாய் தோஷம் இருக்குன்னா என்ன, ஒருத்தருக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் நல்லா இருக்குன்னா பல் வரிசைகள் வந்து அழகா இருக்கும்.
ம். ம்.
செவ்வாய் வந்து ஒண்ணுமே ஜாதகமே பார்க்க வேணாம்.
ம்.
ஜாதக க நம்ம ஃபேஸ்ல வந்து புருவங்கள் வந்து அழகா இருக்குன்னா செவ்வாய் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ.
புருவத்துல வெட்டுப்பட்டோ இல்ல பல்வரிசையில வந்து ஏதோ ஒரு இதுவோ இந்த சொத்த பல் இருக்கிறதோ இந்த மாதிரிலாம் இருந்தா செவ்வாய் ஏதோ கட்டத்துல பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
அதை நம்ம சரி பண்ணிக்கணும்.
ஓகே.
அதுக்கு தானே வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. நிச்சயமா சரி பண்ணிக்க முடியும்.
ஓகே.
அந்த சரி பண்றதுக்கு நம்ம வந்து இந்த பிராப்தம் இருக்கணும்.
பொதுவா இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து முருகன் கோவிலுக்கு போனா அது முற்றிலும் நீங்குது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் அதுக்காக பரிகாரங்களும் வந்து நிறைய பேர் வந்து செய்யறாங்க. செவ்வாய் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா இந்தந்த செவ்வாய் கிரகத்தை வழிபடுங்க, ச அது வந்து உண்மையாவே நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து இந்த டாக்டர் செவ்வாய் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா ஒண்ணு டாக்டர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. உண்மையாவே அதுக்கான பரிகாரம் தான் என்ன மேம்?
அதான் ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து அது வித்தியாசப்படும்.
ம்.
எந்த இடத்துல இருக்காரு. இந்த கோயிலுக்கு வந்து போறது சரணாகதி, இது நான் சொன்னது.
ஓகே.
நீங்க என்ன என்ன ஜாதகம், என்ன லக்னம், என்ன ராசி, என்னவா வேணா இருந்து போங்க. நீங்க வந்து சரணாகதி அடையும் போது அதுல வந்து ஒரு பெரிய மிராக்கல்ஸ் நடக்கும்.
ம்.
மனப்பூர்வமா சரணாகதினா வந்து இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு எனக்கு நடக்கலையே, நாலு அன்னைக்கு எனக்கு நடக்கலையே அப்படிலாம் வந்து கேட்கக்கூடாது. முழுமையா நல்லது செஞ்சாலும் அவர் தான், கெட்டது செஞ்சாலும் நீ தானே கொடுத்த, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமா ஏத்துக்கணும்.
ஓகே.
அதுதான் சரணாகதி. நான் நம்பி பண்ணேன், இன்னும் நடக்கலையே, இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு இன்னும் நடக்கலையே அப்படியெல்லாம் கேட்குறாங்க.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ அது சரணாகதியே கிடையாது. அதுக்கு நீங்க ஜாதகம் பார்த்து ஒவ்வொன்றா பொறுமையா நீங்க பரிகாரம் பண்ணி அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம்.
ம்.
பரிகாரம் பேசிக்கா வந்து ஜாதகத்தோட இதுல வந்து என்னென்ன இருக்கோ அதை வந்து பார்த்து சரி பண்ணிட்டு நம்ம வந்து அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன தெய்வமோ அவங்க கிட்ட சரணாகதி அடையும் போது குல தெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம் இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
இஷ்ட தெய்வத்தை வந்து பிடிக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
உங்களுக்கு எது அதுவே கனெக்ட் ஆகும். உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தால்தான், இப்ப உங்களுக்கு வந்து சிவன் வந்து பிடிக்கிறாருன்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும் ஜாதகத்துல.
ம். ஓகே.
முருகர்னா அந்த அமைப்பு இருக்கும், அம்மன்னா அந்த அந்த அமைப்பு இருக்கும்.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும்.
ம்.
அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் பிடிங்க, அப்புறம் குலதெய்வத்தை பிடிங்க.
ஓகே.
இவங்களை பிடிச்சு ஜாதகத்துல இருக்கிற என்னென்ன தோஷங்கள் இருக்கு இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கோங்க.
ம்.
இப்பெல்லாம் தோஷம்னாலே ஓ பரிகாரமா அப்படிங்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி இல்லை. பரிகார இது என்னென்ன ஜாதகத்துல இருக்கோ அதை நிவர்த்தி பண்ணிட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கலஸ்தர தோஷம் இருக்கா, எளிய படி பரிகாரங்களும் இருக்கு, பெரிய லெவல்ல செய்யறவங்க செஞ்சுக்கிட்டோம்.
ம். ம்.
எளிய பரிகாரங்கள் நார்மலா போயிட்டு பள்ளியறை பூஜை பாருங்க.
ஓகே.
சிவன் கோயில வந்து ஈவினிங்ல வந்து பள்ளியறை பூஜை பாருங்க. வெள்ளிக்கிழமையில அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அஞ்சு சுமங்கலி பெண்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இந்த வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க.
ம். ம்.
இது எவ்வளவு ஆக போகுது?
ஓகே.
இதை செஞ்சுட்டோம்.
ஓகே.
இந்த மாதிரி பரிகாரங்கள் தான் சொல்றேன்.
ம்.
இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க. ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கா இந்த மாதிரி செய்யுங்க. குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்யுங்க. படிப்பு வேணும், நல்லா வந்து நான் இன்னும் நல்லா படிக்கிறேன், பட் ஆனால் மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுது, கான்ஷிய கான்சியஸாக படிக்க முடிய மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு சில பரிகாரங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக பரிகாரங்கள் பண்ணிட்டு சரணாகதி அடையும் போது பெரிய பெரிய மிராக்கல்ஸ் ஏற்படுத்துவார் கடவுள்.
ம். ஓகே.
அது இல்லாம அந்த பிராப்தம் இருக்கவங்களுக்கு தான் இது நடக்கும்.
Okay ma'am.
வேற மற்றபடி நம்ம எதுவுமே வந்து அதுல போய் இது அதெல்லாம் கேட்கவே வேண்டாம்.
ஓகே.
அந்த அமைப்பு இருந்தாதான் ஒருத்தங்க வந்து தேடியே வருவாங்க.
இப்ப என்னுடைய கர்மானால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் இந்த ஜென்மத்துல. அப்படி என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. எனக்கு தொடர்ந்து கஷ்டங்களா வந்துட்டு இருக்கு. இந்த கர்மாவை ஃபுல்லா போக்குறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நிச்சயமா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஜாதகம், சரிங்களா? அதை வந்து வீட்டில் வந்து யாருக்கெல்லாம் டேட் ஆஃப் பர்த், டைமு, பிறந்த ஊர் இருக்கு, அந்த டீட்டெயில்ஸ் யார்கிட்ட இருக்கு, ஜாதகம் வந்து எழுதி ப்ராப்பராக யார் எழுதி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படி இல்லை என்கிட்ட date of birth, time of birth அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் வந்து எழுதி ப்ராப்பராக ஒரு ஜாதகம் வந்து எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
எழுதி இப்போ அது பண்ணுறதுனா வந்து இந்த பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அந்த மாதிரி கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஜாதகம் வந்து இந்த மாதிரி எழுதணும்.
ஓகே. ஸோ கைப்பட எழுது.
கைப்பட இந்த எழுத்துக்கள் வந்து இப்படி இருக்கணும், சரிங்களா?
ம். ம்.
இந்த மாதிரி, அதாவது அந்த காலத்துல ஃபுல்லா இந்த புக் இருக்குன்னா இது ஃபுல்லா ஜாதக புக்கே எழுதுவாங்க கையில.
ம்.
அதுக்கு தான் வந்து உயிரோட்டம் இருக்கு.
ஓகே.
இப்போ என்ன பண்றோம், நம்ம வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கிறோம்.
ம்.
எல்லாத்துக்குமே வந்து ஜெராக்ஸ், ஒரு பிரிண்ட் அவுட்.
இப்ப எல்லாமே கம்ப்யூட்டர்லயே வந்துருச்சு மேம். நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி நம்மளோட பெ- பேரோ இல்ல பிறந்த நேரமோ போட்டோம்னா நம்மளோட ஜாதக கட்டம் அப்படியே வந்துருது. அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறோம்.
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு வைக்கிறாங்க, ஓகே, இப்போ அட்வான்ஸ் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே வாட்ஸ்அப் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் ஒரு தட்டுல வந்து உங்களுக்கு வந்து வெத்தலை, பூ, பழம், பாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு பத்திரிக்கை வச்சு கொடுத்து வாங்கம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு?
ம். ம்.
ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க, நீங்க வந்துருங்க கல்யாணத்துக்கு. ரெண்டுமே போக தான் போறோம், போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஆ.
பட் ஆனா இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு?
ஓகே.
கல்ச்சர் ஆல்வேஸ் கல்ச்சர் இல்லைங்களா?
ஆ.
ஸோ இந்த இந்த மாதிரி எழுதுறதுக்கு தான் வந்து உயிரோட்டம் இருக்கும்.
ம்.
இந்த ஜாதகங்களை வீட்டில் ஒரு மஞ்சள் துணி வச்சு கட்டி வச்சுக்கணும். எத்தனை பேர் இருக்குமோ, ரெண்டு பேரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ எத்தனை பேர் இருக்காங்களோ ஒரு பெரிய மஞ்சள் துணி எடுத்து இந்த மாதிரி ஜாதகம் எழுதி ஒரே இதில் சேர்த்து கட்டி வச்சு பூஜை ரூம்ல வைக்கணும்.
ஒரேதா சேர்த்து. ம்.
எனி புண்ணிய ஸ்தலம் நீங்க போகும்போது, திருவண்ணாமலை, திருப்பதி, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்தலங்கள் போகும்போது அந்த ஜாதக நோட்டை எடுத்துட்டு போயிட்டு இறைவனோட பாதத்துல வந்து வச்சு எடுத்துட்டு வந்து வீட்டுல வைங்க.
ம். ம். ஓகே.
இந்த மாதிரி பண்ண பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு நாள் ரெண்டு நாள்ல இமீடியட்டா நடக்காது.
ம்.
பண்ணிக்கிட்டே வரும்போது மேபி நம்மளுக்கு என்ன கர்மா நடக்க இருக்குதோ கடவுளுக்கு தான் தெரியும்.
ம்.
ஸோ இதெல்லாம் நிச்சயமா தடுக்கப்படும், ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்கப்படும்.
ஓகே. ஓகே.
இதை வந்து ப்ராப்பரா பண்ணணும்.
இது இத்தனை நாள் தான் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கா? இல்ல இது எப்பனாலும் செஞ்சு?
இல்லை அதுதான் நீங்க கர்ம வினைக்கா கேட்டீங்க. ஸோ பேஸ் வந்து இந்த இந்த மாதிரி பண்ணி மொத ஒரு ஜாதகத்தை வந்து வீட்டில் இது பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாள், அதிகபட்சம் ஒரு ஆறு மாதம் எடுத்துக்கும் இதெல்லாம் வந்து கிளென்ஸ் ஆகி சரியாகிறதுக்கு.
ம். ம். ஓகே.
இமீடியட்டா பண்ணிட்டு இமீடியட்டா பண்ண வரணும் அப்படின்னு நினைக்க கூடாது.
ம்.
வரும், அது வந்து கடவுளோட உங்களோட பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து ஃபர்ஸ்ட் பேசிக் ரூல்ஸே வந்து இதுதான்.
ம்.
இதை வந்து சரி பண்ணிட்டு ஜாதக கட்டத்துல இருக்கிற என்னென்ன சிலருக்கு இருக்கும்.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தலைவலின்னா வயிற்று வலி மாத்திரை போ போட முடியாது இல்லையா?
ம்.
வயிறு வலின்னா பல்வலி மாத்திரை போட முடியாது.
ம்.
அவங்கவுங்க ஜாதக கட்டத்துல ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க சரி பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்தலங்கள் சில ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வரும்போது கர்ம வினை நிச்சயமா பாதிக்க பாதிப்புல இருந்து தப்பிக்கலாம். அண்ட் வந்து இந்த ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம், நாங்க எவ்வளவு உழைச்சாலும் வந்து எங்களுக்கான இது கிடைக்கல அப்படின்னா போன பிறவியில மத்தவங்களோட உழைப்பை வந்து நீங்க வந்து வாங்கியிருக்கீங்க.
ஓகே. ம்.
ஸோ அதனால இந்த இந்த பிறவியில வந்து நிறைய உழைக்கிறீங்க.
ஓகே. ம்.
இப்ப நீங்க வந்து குச்சனூர் சனீஸ்வரன் கோயில், ஓகேங்களா?
ஓகே.
குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் அங்க போயிட்டு வாங்க.
ம்.
அது வந்து சுயம்புலிங்கம், சரிங்களா?
ம்.
அங்க போயிட்டு நீங்க வரும்போது நிச்சயமா வந்து உங்க கர்ம வினைகள்ல இருந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே.
ஒரு ஒரு வாட்டியில ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கோ அந்த அளவு அந்த வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி அந்த மாதிரி மாசத்துக்கு ஒரு வாட்டி அட்லீஸ்ட் போயிட சொல்லுங்க.
ம்.
ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம். இப்ப நான் பிறந்த நேரம் வந்து எனக்கு சரியா தெரியல. என்கிட்ட ஜாதகம் இல்ல. அது ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. இல்ல இப்ப அது வந்து என்னால ஜாதகம் பார்க்கவும் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் மேம்? அவங்களுக்கு அப்ப கர்ம கர்மா குறையாது.
சரணாகதி தான், நிச்சயமா சரணாகதி தான்.
ஓகே.
உங்களுக்கு வந்து புதுசா வந்து இருக்கப்பட்டவங்க புதுசா ஜாதகம் எழுதி அது வந்து ஒரு ப்ராசஸ் இருக்கு, அது வந்து பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லாதவர்கள் எதுவும் இல்லைங்க என்னால பண்ண முடியல அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஜாதகம் வந்து நார்மலா ஏதோ ஒரு டேட் ஆஃப் பர்த்தோ ஏதோ நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் இல்லையா, பிறந்த டேட்டு எதுவுமே அந்த மாதிரி வந்து எடுத்துக்க சொல்லுங்க.
ம். ஆ.
எடுத்து நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு தண்ணியில நல்லா முங்கி எழுந்திருச்சு அந்த ஜாதகத்தை வந்து clock wise anti clock wise சுத்திட்டு நல்லா கசக்கி போட்டுட்டு திரும்பி பக்கமா வந்துருங்க.
ம்.
வந்துட்டு இறைவன் கிட்ட வந்து சரணாகதி, என்ன நான் எந்த பிறவில என்ன கர்மா பண்ணணும், என்னை வந்து மன்னிச்சு என்னோட பாவத்தை வந்து பாப விமோச்சனம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார கேட்டு வெளியே வரும்போது நிச்சயமா அன்னையிலேருந்து வந்து அவங்களுக்கு வந்து இப்ப எல்லா பாவம் என்ன வேணா பாவம் பண்றேன் நான் வந்து போயிட்டு கேட்க முடியுமானா அப்படி கிடையாது.
ம். ஓகே. ம். ம். ம்.
மன்னிக்கக்கூடிய பாவங்கள் நிச்சயமா இறைவனால மன்னிக்க முடியும்.
ஓகே. ஸோ இந்த நான் ஜென்மத்துல நான் எனக்கு தெரிஞ்சு நான் எந்த பாவமும் பண்ணல. ஆனா எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது பரிகாரம்? இப்போ பொதுவா நம்ம அந்த பாவம் புண்ணியம் எல்லாமே தொலைக்கணுங்கிற ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா காசி போவாங்க. இல்லைன்னா நம்ம தென்னிந்தியாவுல வந்து ராமேஸ்வரம் போவாங்க. இதை தவிர்த்து வேறு இந்த ஒரு கோவில் போனாலும் உங்களுக்கு க- நிச்சயமாக உங்களுடைய பாவம் புண்ணியங்கள் வந்து குறையும் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
நம்ம வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன், பாபநாசம் பாப விமோசனம் கொடுக்குற இடம், சும்மா வைக்கல பாருங்க.
ம். ம். ஓகே. ஆ, கண்டிப்பா.
ஸோ சும்மா வைக்கல அந்த பெயர் அங்க வந்து சும்மா வரல.
ம்.
அதான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாமே வந்து பெண் நதி.
ம்.
அங்க தாமிரபரணி அது ஒண்ணு மட்டும்தான் ஆண் நதி.
ஓகே.
சூரியன் ஸ்தலம், சரிங்களா? சூரியன் ஒண்ணுதான் வந்து நம்மளோட கர்மாவை வந்து அழிக்கிறவர். நம்மளுக்கு உடம்புக்கே வந்து ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குன்னா என்ன சொல்றாங்க, சூரியனோட வெளிச்சத்துல கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு தானே சொல்றாங்க.
ம். விட்டமின் டி கிடைக்கிறதுக்காக.
விட்டமின் டி கிடைக்கிற ஒரே விஷயம் என்னன்னா சூரியனோட இதுதான்.
ம்.
ஸோ அங்க போங்க, அந்த பாபநாசத்துல நல்லா குளிச்சுட்டு, ஓகேங்களா?
ஓகே.
எல்லாரும் போறாங்க, எல்லாருமே பண்றாங்கன்னா அப்படி கிடையாது. எல்லாரும் போறாங்க. ஒரு சிலர் கமெண்ட்ல பார்த்தேன், நான் பாபநாசத்திலே தான் இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே வரலையேன்னா அப்படி கிடையாது.
ம்.
நீங்க எந்த அளவுக்கு கேக்குறீங்க, எந்த அளவுக்கு உண்மையை உணர்றீங்க.
ம்.
நீங்க வந்து இந்த பிறவியில வந்து நீங்க ஏதோ ஒரு நான் ரொம்ப நல்லவ, எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரகிளா இருக்கு அப்படின்னா நிச்சயமா நீங்க போன பிறவியில ஏதோ யாருக்கோ பண்ணிருக்கீங்க. இல்லாம உங்களுக்கு நடக்கவே நடக்காது.
ஓகே. ஓகே.
நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேர் வந்து ரொம்ப லக்ஸுரியா திருமணம் பண்றவங்களெல்லாம் பாக்குறோம்.
ம். கண்டிப்பா.
கண் முன்னாடி வந்து எப்படியெல்லாம் வாழ்றவங்களாம் பாக்குறோம். எதனால? அவங்க பண்ண புண்ணியம் தானே.
ம்.
ஸோ நிச்சயமா நம்ம இன்னைக்கு ஒரு கஷ்டம் அனுபவிக்கிறோம்னா அதுலயும் நம்மளோட ரீசன், நம்மளோட இதுதான் இருக்கு, நம்மளோட கர்ம வினை தான்.
ஓகே.
நீங்க கர்மா பண்ணாதான் உங்களுக்கு மனுஷ பிறவியே.
ம்.
கர்மா பண்ணலன்னா நம்ம மனுஷ பிறவியே இல்லை இல்லையா?
ம்.
ஸோ கர்மா பண்ணாதான் மனுஷ பிறவி. அதுல நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம ஏதோ பண்ணியிருக்கோம், அதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம்.
ஓகே.
இந்த பிறவியில பண்ணலன்னா என்ன, போன பிறவி இருக்கும், அதுக்கு முன்னாடி பிறவி இருக்கும்.
ம்.
அப்ப இறைவனிடம் சரணாகதி சரணாகதி அடையிறது தவிர வேற வழியே நம்மளுக்கு இல்லை.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் பேசணும் இந்த ஒரு நேர்காணல்ல. ஸோ முக்கியமான விஷயங்கள் ஆ, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த தங்கம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி அது உண்மையாகவே இப்போ நடந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட மே மாதம், அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் இந்த தங்கம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த முக்கியமாக எல்லாருமே பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. இந்த கர்மா எப்போதான் குறையும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம் எல்லாருமே. அதற்கும் ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு நேர்காணல் பயன பயனுள்ளதாக எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.